சிவதானியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ்.
ரெடியாக இருங்க. ஓட்டிங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிலாத்தனை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதாக டாக்டர் எம் எஸ் என் சது. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வளர்ந்தாகாடு. பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே பதினேழு வண்டிகள். அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கோங்க. அல்லறை குண்டகவையை யாதவர் சமுதாயத்தின் சார்பாகவும் சுத்த ஜெயந்தி திருவிழாவை விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு யாதவர் சமுதாய இளைஞர்களால் நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா சிறிய மாடு முதல் சுற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செட்டு பந்தயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மணியார் வகையரா.
ஓட்டிங்க ஓட்டி.
இரண்டாவதாக சிலாத்தனை காளியம்மன். மூன்றாவதாக Idaiyankadu doctor M S N Satheer. நான்காவதாக வளத்தாகாடு. ஐந்தாவதாக கழனிவாசல். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குல்ல, பார்வையாளர் பொதுமக்கள் கவனத்திற்கு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மகை மணியார் வகையரா. ஓட்டி வருகின்ற சாரதி சரி மூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு Idaiyankadu doctor M S N Satheer. ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன். இன்னொரு செட்டு இருக்குப்பா. தற்பொழுது இரண்டாவதாக இடையங்காடு, மூன்றாவதாக சிலாத்தனி. நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு. சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயம் இருக்குல்ல, எல்லாரும் ரெண்டு சென்று வருவது முதல் சுற்று. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக Idaiyankadu M S M doctor Kabeer அவர்கள். மூன்றாவதாக சிலாத்தனை காளியம்மன். தற்பொழுது நான்காவதாக நான்காவதாக அல்லறை காளிதுணை வைகை புயல் வடிவேல். கடுமையான போட்டி நிலவுகிறது. பதினேழு வண்டிகள். அல்லறை குண்டகவையில் யாதவர் சமுதாயத்தின் சார்பாக புத்த ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா. மாபெரும் பந்தயம், மகத்தான பந்தயம், சீர்மிகு பந்தயம், சிறப்புமிகு பந்தயம். வாய்தேச ஜீவனில் வர்ணாஜால ஓட்ட பந்தயம் நடைபெறுகிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக இடையங்காடு டாக்டர் எம் எஸ் எம் சபி. மூன்றாவதாகவும் சிராத்தனி காளியம்மன். நான்காவதாக அல்லறை காளிதுணை. தற்பொழுது ஐந்தாவதாக தலக்காகாடு. தற்பொழுது ஐந்தாவதாக மாவிலங்காவை மணி வீரபாண்டி நினைவு பந்தயம். பன்னெண்டாம் தேதி மாங்குடியில மாட்டு வண்டி இழுவை பந்தயம்.
ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
பத்தாம் தேதி பெரியவர்ல மாட்டு வண்டி இழுவை பந்தயம்.
இதை விட்டுருங்க ப்ரோ, முத மாட்டேன்.
ட்ரோன் பறக்குது பாருங்க, ஆள் இல்லாத குட்டி விமானம் எல்லாம் பறக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா.
விட்டுருங்க விட்டுருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பெருங்காடு வீரராகவபுரம் பாக்கியராஜ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
அட்வான்ஸ் ஓட்டுங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக, கொஞ்சம் வேகமாக ஓட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டிடு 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 ஓட்டு. அங்கிட்டு போயிருங்க.
இரண்டாவதா கொஞ்சம் மைக் கொண்டு நேர ஏறிய வாங்க ஆட்டோக்காரி. விஜி தேவர் பின்னாடி கிடக்கிறாரு, வரட்டு பெட்டுக்குள்ள வரட்டு வாங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
விஜி வல்லம்பள்ளி விஜி தேவர் இல்லை, ஏண்டா நீங்களா பட்டத்தை கொடுக்குறீங்க? விஜி வல்லம்பர் வாங்கடா. விஜி வல்லம்பர். நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அண்ணே அண்ணே அண்ணே
கொஞ்சம் ஓட்டிங்க ப்ரோ.
சிவந்தாஞ்சியாபுரம் மணியார் வகையரா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஒன்று ரெண்டு சிவராஞ்சியாபுரம். மூன்றாவதாக வல்லம்பகாடு ஆலமரத்தார். நான்காவதாக தற்பொழுது மதி மாவிலங்காவல் மதி தற்பொழுது நான்காவதாக.
இடம் கிடச்சா லெஃப்டில் இறங்கி போய்ட்டுருவோம். இடம் கிடச்சா இறங்கி நிப்பாட்டி பின்னாடி போய்ட்டுருவோம்.
பசு கிடக்கு சாரதிகள் கவனம். போனா சேட்டா தாயலை சேட்டை பண்ணாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு உலக கட்டணம் தரணும். தாயலி தரமாட்டேன்.
எல்லாம் இல்லை இல்லை மாடு புறம் போட்டு கடைசி மாட்டில் வரும்.
மாடு எல்லாம் இங்கிட்டு தான் வளையும், அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போங்க. மாட்டிக்க அப்புறம் ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, அங்கிட்டு போயிருங்க. ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு. அதான் போக முடியாது bro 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 விலகி இறங்கிருங்க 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 இறங்கிருங்க, ஏற்றி இறங்கிருங்க. பார்த்து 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 அண்ணே பார்த்து அப்படி போயிட்டு போயிட்டு மாடு போட்டும், மாடு மாடு பின்னாடி விடுங்க ப்ரோ, அதுவும் போயிட்டு அப்படி நல்ல வேலை இடையில மாட்டை பார்த்து.
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் பதினெட்டாம் மணி கே பி பாலா பிரபா. தற்பொழுது மூன்றாவதாக வடவயலாம் பிளாக்கு முனியா. தற்பொழுது நான்காவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. தற்பொழுது நான்காவது வடவயல்
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டா
சிறிய மாடு கொடியிலிட்டு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு இளையராஜா கமலேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் K P Bala brother Vellur Ayyappan Servai நினைவாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையை சார்ந்த மதி நிலவுகிறது பார்ப்போம்.
ஓட்டிங்க ப்ரோ. ஓகே அட்வான்ஸ் ஓட்டி
ஐந்தாவதாக தற்பொழுது மூன்றாவதாக குள்ளவய மணி எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் திருமுருகன். எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் திருமுருகன்.
ஓ அட்வான்ஸாக போய் திரும்புங்க. அட்வான்ஸாக போய் மாடு
பஞ்சமுள்ளிலே திரும்புது மாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தற்பொழுது நான்காவது வடவயல் ஆர்கே சேர்வை உள்ள நுழைஞ்சிருக்கிற மாடு வடவக்கூத்து ஐயனார் மணலூர் வெண்மேகா சசி.
அஞ்சு நாளைக்கு ஒன்றும் இல்லை.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் Vellur K A P Bala brother Poovanur Rajagopal Ilaiyaraaja. அந்த இளையராஜாவுக்காது எட்டு இளையராஜா இருக்கானு பாரு. அது கேளுப்பா வீடியோ தம்பி, அதை கேளு.
என்ன இது மாடு?
இளையராஜா கரெக்டா தெளிவா சொல்லி விடுங்க. ரெண்டு இளையராஜா இருக்கு.
பூர்விகாஸ்ரீ பூர்விகாஸ்ரீ ஓட்டி கொஞ்சம்
கழனிவாசல் பார் வளர்த்தாடு ஆர்கேசி அது வேறு. கழனிவாசல் வீர தமிழச்சி ஐயா கழனிவாசல் வீர தமிழச்சி.
கொஞ்சம் ஓட்டிங்க கொஞ்சம் ஓட்டிங்க தல லைட்டா.
அது முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ தெற்கு நாட்டாணி கோட்டை புவனிகா. தெற்கு நாட்டாணி கோட்டையும் கழனிவாசல் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக K P Bala brother Vellore. தற்பொழுது மூன்றாவதாக வெற்றியத்தலி திருமுருகன் அல்லறை நாராயண கோனார் நினைவாக.
கோவிந்தராஜ் கோனார். வடவயல் தற்பொழுது ஐந்தாவது நான்காவதாக அல்லறை, ஐந்தாவதாக வடவயல்.
வேணாம் வேணாம், அப்படியே போயிடும்.
அஞ்சு பரிசுனே
ஒன்றா போதெல்லாம்.
சின்ன மாட்டுக்கு பரிசு அஞ்சு. ஆஹா, சக்கரை வண்டி போச்சு. மதி திருப்பு திருப்பு மதி மாடு அவுத்துக்கிச்சியா? மதி சாரி மாடு அவுத்துக்கிச்சா?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
நின்று பூட்டியா? சக்கரை அவுத்துக்கிட்டு மாடு வந்துகிட்டே இருக்கியா? ரொம்ப பூட்டினது அவுத்துக்கிச்சு. அப்படியே வந்தாலும் பிரச்சனை இல்லை. திறமை இருந்தா அப்படியே வரலாம், இல்லைன்னா கூட்டிக்கிட்டு வரலாம். திறமை இருந்தால் அப்படியே வரலாம், கூட்டிக்கிட்டே வரலாம். முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழைக்கு யாருக்கு மாற்றம் இளையராஜாவுக்கா?
பார்த்து பார்த்து ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
ரெண்டு பேரும் எழுதியிருக்காப்பா. எட்டியத்தில் வீரமுனியாண்டவர் திருமகளிடம் நாராயண கோனார் கோவிந்தராஜ் கோனார் ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. திருமகிழன் எழுதியிருக்கு.
ஓட்டிங்க ஓட்டிங்க
திருமுகிலன். முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ தெற்கு நாட்டாளி கோட்டை யுவனிகா புவனிகா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் வெள்ளூர் கே பி பாலா பிரதர். அதுல ரெண்டு பேர் இருக்கு. மோகனூர் ராஜகோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எட்டியத்தலி திருமகிழன் அல்லறை நாராயண கோனார் நினைவாக கோவிந்தராஜ கோனார் மூன்றாவதாக. நான்காவதாக அல்லறை காளிதுறை சிவந்தியாபுரம் தனியார் வகையரா. ஐந்தாவதாக வடவயல் ஆசிரியர் பாருங்க. மாடு அவுத்துக்குச்சு. ஐந்தாவது வந்த மாடு விதத்தடி அவுத்து பாவம். முதலாவதாக கழனி வாசல் வீர தமிழைக்கு திருச்சி நாட்டாளி கோட்டை புவனிகா ஸ்ரீ புவனிகா ஸ்ரீ.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. Okay okay bro.